அரசர் ஒருவர் இருந்தார். மிகுந்த செல்வ செழிப்பு உடையவராக இருந்தார். அவருடைய அதிகாரம் உலகு முழுவதும் பேசுபொருளாக அமைந்திருந்தது. அவருடைய படைபலம் வியப்புக்குரிய விதத்திலே சிறந்ததாக அமைந்திருந்தது. இப்படி எல்லாவற்றிலும் உச்சத்தை பெற்ற இந்த அரசன் வாழ்விலே மகிழ்ச்சி இல்லாமல் காணப்பட்டார். தனது வாழ்விலே ஏன் மகிழ்ச்சி இல்லை என்று சிந்தித்து பார்க்கின்ற பொழுது, தனக்கென்று ஒரு நல்ல துணை இல்லை, வாழ்க்கை துணை இல்லை என்கின்ற எண்ணம் அவரை ஆட்கொண்டது. தன்னுடைய அரசவையிலே அரசி என்று முடிசூட்டப்பட யாருமே இல்லை என்பதை அவர் உணர்கின்றார். எல்லாம் இருந்த பொழுதும் அரண்மனை வெறிச்சோடியே காணப்பட்டது. ஒரு நாள் அரசர் வீதியோரம் சென்று கொண்டிருந்த பொழுது ஒரு பெண்மணி நிலத்திலே உழுது கொண்டிருப்பதை பார்க்கின்றார். இந்த பெண்மணியை பார்த்தவுடனே அவருடைய மனம் கொள்ளை போகின்றது. இந்த பெண்மணியை எப்படியாவது என்னுடைய வாழ்க்கை துணைவியாக அடைய வேண்டும், இந்த பெண்மணியினுடைய அன்பை நான் முழுமையாக பெற்றுச் செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றார். எப்படி இந்த பெண்மணியினுடைய அன்பை அரசராக இருக்கின்ற நான் பெறுவது என்று சிந்திக்க ஆரம்பிக்கின்றார். தன்னுடைய எண்ண ஓட்டத்திலே, நான் ஒரு அரசன், என்னுடைய ஆட்சிக்கு கீழ்தான் இந்த பெண்மணியினுடைய வாழ்வு இருக்கின்றது, எனவே என்னுடைய அரச பதவியை பயன்படுத்தி வலுக்கட்டாயமாக இவளை நான் அரசவையிலே கொண்டு வந்து கட்டாயப்படுத்தி என்னை அன்பு செய்ய வற்புறுத்தலாம் என்று எண்ணுகின்றார். இருப்பினும் எவ்வளவு நாள்தான் வற்புறுத்தி அவளுடைய அன்பை பெற முடியும்? நான் ஒவ்வொரு முறையும் அவளை கட்டாயப்படுத்துகின்ற சூழ்நிலையிலே என்னிடம் அவள் மிகுந்த வெறுப்பை தான் காட்டுவாள் என்று எண்ணுகின்றார்.
அடுத்தபடியாக தன்னிடம் இருக்கின்ற பளபளப்பான உடைகளை அணிந்து அவளுடைய முன்னால் சென்று தன்னுடைய உடைகளின் நிமித்தமாகவும் தன்னுடைய நகைகளினுடைய நிமித்தமாகவும் அவளுடைய அன்பை கவர்ந்து கொள்ளலாம் என்று விரும்புகின்றான். ஒருவேளை என்னை அன்பு செய்வதை விடுத்துவிட்டு நான் உடுத்தி இருக்கின்ற உடைகளையோ நான் அணிந்திருக்கின்ற விலை மதிப்பில்லாத அணிகலன்களையோ அவள் அன்பு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். மீண்டுமாக அவர் சிந்திக்க ஆரம்பிக்கின்றார். ஒருவேளை நான் அவளோடு இணைந்து உழவு செய்வது போல் நடித்து ஒரு உழவனை போல் மாறி நானும் ஒரு உழவன் என்பதை அவருக்கு உணர்த்தி அதன் மூலமாக நடித்த வண்ணமாக அவளுடைய அன்பை பெற்றுச் செல்லலாமே என்று எண்ணுகின்றார். என்னத்தான் என்னுடைய நடிப்பு புலமையை நான் முழுவதுமாக அர்ப்பண உணர்வோடு செலுத்தினாலும் ஏதாவது ஒரு நாள் நான் நடித்துத்தான் அவளை ஏமாற்றி விட்டேன் என்று புரிந்து கொள்கின்ற பொழுது அவளுடைய அன்பை என்னால் முழுமையாக பெற்றுச் செல்ல இயலாதே என்று சிந்தித்து இறுதியாக நான் என்னுடைய அரச பதவியை துறப்பேன், எனக்கு தெரியாத இந்த உழவு பணியை நான் கற்று தேர்ந்து தெளிவேன், நல்லதொரு உழவனாக மாறுவேன், மாறி அவள் முன் சென்று என்னுடைய அன்பை வெளிப்படுத்துவேன். எந்த ஒரு நடிப்பையோ அங்கு நான் பயன்படுத்த மாட்டேன். மாறாக என்னுடைய உள்ளார்ந்த உணர்வினுடைய அடிப்படையிலே நான் அவளோடு இணைந்து அவளுடைய உள்ளத்தை கவர்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்வேன் என்று சொல்லி அவ்வாறே செய்து அந்த பெண்மணியினுடைய அன்பை பெற்றுக்கொண்டாளாம். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதரர்களே, சகோதரிகளே, கடவுளுடைய மகன் என்கின்ற நிலையிலே இருக்கின்ற இயேசு கிறிஸ்து தன்னுடைய நிலையிலிருந்து இந்த மக்களை அன்பு செய்யலாம், இந்த மக்களினுடைய அன்பை முழுமையாக பெற்றுச் செல்லலாம் என்று அவர் ஒருபோதும் நினைத்ததில்லை. மாறாக இந்த மக்கள் எவ்வாறு தங்களுடைய வாழ்க்கையை வாழ்கின்றார்களோ அதே போன்று தன்னையே தன் நிலையிலிருந்து உடைத்து நம் ஒவ்வொருவருடைய வாழ்வோடு இரண்டர கலந்து நம் ஒவ்வொருவரோடும் பயணித்து நம்மை தம்பால் ஈர்த்தவருடைய அந்த மேலான அன்பை நாம் முழுவதுமாக பெற்றிருக்கின்றோம். எவ்வாறெனில் அவர் தன்னையே உடைத்து உரு கொடுக்கின்ற உறவு சமூகமாக நம் ஒவ்வொருவரையும் மாற்றியிருக்கின்றார்.
அதே பணியை செய்ய நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இன்னும் சிறப்பான விதத்திலே இன்றைய நாளிலே இறைமகன் இயேசு கிறிஸ்துவனுடைய திருவுடலினையும் திரு இரத்தத்தினையும் முதல் முறையாக சுவைக்க இருக்கின்ற நம்முடைய பங்கு சமூகத்தில் உள்ள 6 பிள்ளைகளும் இன்றைய நாளிலிருந்து எவ்வாறு இயேசு கிறிஸ்து தன்னையே உடைத்து உரு கொடுக்கின்ற உறவு சமூகமாக இந்த சமூகத்தை மாற்றி இருக்கின்றாரோ, அதே போன்று நாங்களும் எங்களையே உடைத்து நீர் எம்முள் வந்து ஆற்றல் பெற்றவர்களாக, அந்த ஆற்றலினுடைய நிமித்தமாக எங்களுடைய வாழ்வு உம்முடைய பணியை செய்ய என்கின்ற எண்ணத்தோடு, என்கின்ற விழைப்போடு இன்றைய நாளிலே முதல் திருவிருந்தை உட்கொள்ள இருக்கின்றார்கள். உங்கள் அனைவருக்கும் சிறப்பான விதத்திலே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதோடு மட்டுமல்லாமல் பங்கு சமூகத்தினுடைய மூன்றாவது நாள் பெருவிழாவை மட்டற்ற மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கின்ற பங்கு இறைமக்கள் யாவருக்கும் மற்றும் இங்கே இருக்க உங்களுடைய பங்கு தந்தைக்கும் இங்கே இருக்கின்ற அருட்தந்தையர்கள் சார்பாக விழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்புக்குரியவர்களை, உடைந்து உரு கொடுக்கின்ற உறவு சமூகமாக நாம் மாற அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அன்பு காட்டுகின்ற அம்மா, அறநெறி காட்டுகின்ற அப்பா, அருகிலே எப்பொழுதும் உடனிருக்கின்ற உடன்பிறப்புகள், அயர்வின்றி துணை நிற்கின்ற தோழர்கள், இவர்கள் அனைவருமே உறவு சமூகத்தினுடைய வெளிப்பாடுகளை. இவர்கள் அனைவரும் உன்னோடு உறவாட மறந்தாலும் நான் உன்னோடு என்றும் இணைந்திருப்பேன் என்று சொல்லுகின்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய உடலையும் இரத்தத்தையும் உட்கொள்ளுகின்ற நம் பிள்ளைகளுக்காகவும், அதோடு அவருடைய உடலையும் இரத்தத்தையும் ஏற்கனவே ருசித்து அவர் வழியாக வாழ்வை மாற்ற விழைகின்ற நாம் அனைவரும் இணைந்து இத்திருப்பலி கொண்டாட்டத்திலே பங்கு பெறுகின்றோம். உறவு தேவையில்லை என்று யாருமே இருக்க முடியாது. எல்லோருக்கும் ஏதாவது ஒரு விதத்திலே ஏதாவது ஒரு உறவு இல்லாமல் இருந்ததில்லை. உறவுகள் இரண்டு விதமாக பிரித்தெடுக்கலாம். ஒன்று பிறர் வழியாக கிடைக்கப்பெற்ற உறவு, இரண்டாவதாக நாம் தேர்வு செய்கின்ற உறவு. பிறர் வழியாக, பிற காரணி வழியாக கிடைக்கப்படுகின்ற உறவு என்று சொல்லுகின்ற பொழுது அப்பா, அம்மா, சகோதரன், சகோதரி, பாட்டி, தாத்தா, பெரியப்பா, இந்த மாதிரிப்பட்ட இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் அனைத்தையுமே பிறர் வழியாக கிடைக்கப்பட்ட உறவுகள் என்று நாம் சொல்லுகின்றோம். நாம் உருவாக்கி கொண்ட உறவுகள் என்று சொல்லுகின்ற பொழுது ஒன்று நம்முடைய தோழர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், அல்லது நாம் கரம் பிடித்த நம்முடைய வாழ்க்கை துணையாக இருக்கலாம். இந்த உறவுகள் அனைத்துமே வலுப்பெறுகின்ற பொழுது நாம் மகிழ்ச்சியோடு வாழ்கின்றோம். எப்பொழுது இந்த உறவுகளிலே சிக்கல்கள் வருகின்றதோ அப்பொழுது நாம் மகிழ்ச்சியற்றவர்களாக, கவலை முகம் படைத்தவர்களாக காணப்படுகின்றோம். அன்புக்குரியவர்களே, இந்த உறவு எவ்வாறு இஸ்ரேல் மக்களுக்கும் எவ்வாறு இறைவனுக்கும் இணைந்து இருக்கின்றது என்பதை பற்றி தான் இன்றைய முதல் வாசகம் தெள்ள தெளிவாக எடுத்துச் சொல்லுகின்றது. பாலைவனம் வழியாக இந்த இஸ்ரேல் மக்கள் தங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட நாட்டிற்கு திரும்ப வருகின்ற பொழுது உணவின்றி பசியாக இருந்தார்கள். குடிக்க தண்ணீரின்றி இருந்த சூழ்நிலையிலே ஆண்டவர் தன்னுடைய மக்கள் கஷ்டப்படுகின்றார்கள், தன்னுடைய மக்கள் அவதிப்படுகின்றார்கள் என்கின்ற ஒரே எண்ணத்தினால், ஒரே கருத்தினால் மன்னாவையும் தண்ணீரையும் அவர்களுக்கு வழங்கினார். இந்த மன்னா வழங்குவதன் வழியாகவும் நீரை வழங்குவதன் வழியாகவும் ஆண்டவர் இந்த இஸ்ரேல் மக்களை தன்னுடைய மக்கள் என்கின்ற உறவு நிலையிலே கொண்டாடுகின்றார். இரண்டாவது வாசகத்தை பார்க்கின்ற பொழுது ஒன்று கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகம் வழியாக ஒரே அப்பத்தை உட்கொள்கின்ற நாம் அனைவருமே ஒரே உடலினுடைய உறுப்புகளாக இருக்கின்றோம். ஒரே உடலினுடைய உறுப்புகளாக இருக்கின்ற பொழுது அந்த ஒரே உடலினுடைய உறுப்புகள் என்கின்ற உறவு நிலையிலே நாம் அனைவருமே இணைந்திருப்பவர்களாக மாறுகின்றோம். உறுப்புகள் அனைத்தும் இணைந்திருந்தால் மட்டும்தான் சரியான பலனை தருகின்ற கருவிகளாக இந்த உறுப்புகள் மாறுகின்றது. அதே போன்று நாம் ஒவ்வொருவருமே கிறிஸ்து இயேசுவினுடைய உறுப்புகளாக இருக்க கடமைப்பட்டவர்களாக அந்த உடலையும் இரத்தத்தையும் உட்கொள்கின்ற ஒவ்வொருவருமே அவருடைய உறவிலே ஒவ்வொரு நாளும் பங்கு பெறுபவர்களாக மாறிக்கொண்டே இருக்கின்றோம். அன்புக்குரியவர்களை, இந்த உறவு இன்னும் ஆழம் பெறவும் இந்த உறவு இன்னும் வலுப்பெறவும் வேண்டுமென்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சிந்திப்போம். மூன்று கருத்துக்களை உங்களோடு பகிரலாம் என்று நினைக்கின்றேன். உடைந்து உருகொடுக்கின்ற உறவு சமூகமாக மாற வேண்டும் என்றால் முதலாவதாக நாம் நமக்காக உடைந்தவருக்கு செவி சாய்க்க வேண்டும். நமக்காக உடைந்தவருக்கு செவிமடுக்கின்ற நல்ல பண்பு உடையவர்களாக நாம் மாறிட வேண்டும். நற்கருணை உட்கொள்வதற்காக பலவிதமான தயாரிப்பு முயற்சிகளை நம் பிள்ளைகள் மேற்கொண்டிருக்கின்றார்கள். பல வகுப்புகள் வழியாகவும் நற்கருணை என்றால் என்ன அல்லது மற்ற திருவருட்சாதனங்கள் என்றால் என்ன என்பதை அறிவதன் வழியாகவும் திரு அவையினுடைய பணிகள் என்ன, திரு அவையினுடைய கடமைகள் என்ன என்பதை தெள்ள தெளிவாக உள்வாங்கியதன் வழியாகவும் அனைத்து விதமான ஜபங்களையும் படித்து இந்த ஜபத்தினுடைய அடிப்படையிலே, இந்த கட்டளைகளினுடைய அடிப்படையிலே நான் நடப்பேன் என்கின்ற உறுதிப்பாட்டை மனதிலே நிறுத்திய வண்ணமாக தங்களுடைய வாழ்விலே இந்நாள் வரை செய்த தவறுகள் அனைத்திற்கும் மன்னிப்பை கேட்கின்ற விதமாக ஒப்புரவு அருட்சாதனத்திலே பங்கு பெற்று இன்றைய தினத்திலே வெண்ணிற ஆடை உடுத்தவர்களாக தங்களுடைய வாழ்வு தூய்மையானதாக இப்பொழுது தற்பொழுது இருக்கின்றது என்பதை உணர்த்துகின்ற விதமாக அருமையாக கிறிஸ்துவனுடைய மணமகனாக, கிறிஸ்துவனுடைய மணமகளாக இன்று அமர்ந்திருக்கின்றார்கள். நான் இயேசு கிறிஸ்துவனுடைய உடலையும் இரத்தத்தையும் முதன் முதலாக சுவைக்க இருக்கின்றேன். இந்த உடலும் இரத்தமும் என்னிலே ஊட்டம் பெற்று அவர் எனக்கு என்ன கட்டளைகளை நியமித்திருக்கின்றார்களோ, அவர் எனக்கு என்ன கடமைகளை செய்ய வேண்டும் என்று விழைகின்றாரோ அவை அனைத்திற்கும் செவிசாய்த்து அவற்றின்படி ஒழுகுவேன் என்கின்ற பிரதிக்கினை எடுத்த வண்ணமாக கிறிஸ்துவனுடைய உடலாலும் கிறிஸ்துவனுடைய இரத்தத்தாலும் இந்த கடமைகளை நிறைவேற்றுவதற்கு, இந்த செவிசாய்த்தல் பணியை செய்வதற்கு அனுதின திருப்பலி வழியாக ஊட்டம் பெற அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். நாம் ஒவ்வொருவருமே இந்த நிகழ்வை நம்முடைய வாழ்விலே அரங்கேற்றி இருக்கின்றோம். நாமும் இந்த கடமையை செய்ய பணிக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம். ஒருவேளை பல மாதங்களாகிவிட்டது, பல நாட்களாகிவிட்டது, பல ஆண்டுகள் கழித்து விட்டது, இந்த திருவுடலுடைய திருரத்தத்தினுடைய அர்த்தத்தை நான் புரிந்து கொள்ளவில்லை என்றால் இன்று அதை புரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கின்றது. நான் இன்று உட்கொள்ளவிருக்கின்ற இயேசு கிறிஸ்துவனுடைய திருவுடல், இயேசு கிறிஸ்துவனுடைய திருரத்தம் எனக்கு இன்றைய தினத்திலே என்ன கடமையை நிறைவேற்ற அழைப்பு விடுக்கின்றார். அவருடைய வார்த்தைக்கு செவிமடுப்பவர்களாக நாம் மாறுவதன் வழியாக அன்புக்குரியவர்களை, விடுதலை பயணம் புத்தகம் 19வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையிலே, நீங்கள் என் வார்த்தைகளுக்கு செவி சாய்த்து என் உடன்படிக்கையை கடைபிடித்தால் அனைத்துலகும் என் உடைமை என்றும் நீங்கள் என் மக்கள் என்றும் என்னுடைய தனி சொத்தாக மாறுவீர்கள். எப்பொழுது நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய ஆண்டவருடைய கடமைகளை நாம் நிறைவேற்றுபவர்களாக செவிசாய்ப்பவர்களாக மாறுகின்றோமோ அப்பொழுது அதே ஆண்டவருடைய தனி சொத்தாக நாம் மாறுகின்றோம். அன்புக்குரியவர்களே, கட்டளைகளுக்கு நாம் செவிமடுக்கின்ற பொழுது நாம் அவரோடு இணைந்து பயணிப்பவர்களாக மாறுகின்றோம். கலாத்தியருக்கு எழுதிய புத்தகம் 2வது அதிகாரம் 20வது இறைவார்த்தையிலே, இனி வாழ்வது நானல்ல, இனி வாழ்வது நானல்ல, கேட்கல, கொஞ்சம் கூட சத்தமா. எனக்கு காது அவுட்டு. இனி வாழ்வது நான் அல்ல, என்னில் வாழ்வது கிறிஸ்துவே. அப்போ கிறிஸ்துவனுடைய உடலையும் இரத்தத்தையும் உட்கொள்கின்ற பொழுது இனி வாழ்வது நான் அல்ல, என்னில் வாழ்வது யாரு? கிறிஸ்துவே என்கின்ற ஒரு மனநிலை உடையவர்களாக நாம் மாற வேண்டும். அன்புக்குரியவர்களை, கண் கண்டதையெல்லாம் செய்யாது, காது கேட்டதையெல்லாம் செய்யாது, கால் போன போக்கிலே நம்முடைய பாதையை பயணிக்காது, மனிதனை மனிதத்தன்மை உடைய நிலையிலே கிறிஸ்து இயேசு காட்டுகின்ற பாதையிலே அதே நெறிகளை பின்பற்றுகின்ற பொழுது நாம் புனிதர்களாக மாறுவோம். இரண்டாவதாக, உதவி புரிகின்ற தன்மை உடையவர்களாக நாம் மாற வேண்டும். மின் விளக்கு இல்லாத காலம் அது. அப்பொழுது மின் விளக்குக்கு பதிலாக பந்தங்களை இரவு நேரங்களிலே ஏற்றி வைக்கின்ற வழக்கம் உண்டு. மாலை வேளையானதும் ஒரு நபர் சென்று எல்லா பந்தங்களையும் ஏற்றி வைப்பார். அவை கொழுந்து விட்டு எரிந்து பிரகாசத்தை அளிக்கும். இதை பார்த்து ஜான் ரிஸ்கின் என்பவர் இவ்வாறு சொல்லுவார்: விளக்கு எரிய வைப்பவர் போல் கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும். கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒவ்வொருவருமே விளக்கு எரிய வைப்பவர் போல இருக்க வேண்டும். விளக்கு எரிய வைப்பவர் அந்த இடத்தை விட்டு சென்றாலும் விளக்கு எரிந்து கொண்டே இருக்கும். நாம் அந்த இடத்தை விட்டு சென்றாலும் நான் கிறிஸ்தவன், நான் கிறிஸ்தவள் என்கின்ற பண்பு அந்த இடத்திலே செயலாற்றிக் கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களை, நாம் பல நேரங்களிலே வெளியே செல்லுகின்ற சூழ்நிலையிலே நம்மை அழகுபடுத்துவது வழக்கமான ஒன்றாக இருக்கின்றது. அப்போ அழகுபடுத்துறதுக்கு என்ன செய்வோம்? பிஸ்கு பிஸ்குன்னு சொல்லிட்டு ரெண்டு சைட்லையும் அடிப்போம் இல்லையா? என்ன அடிப்போம்? ஸ்ப்ரே இல்லையா? ஜிப்ரே அடிப்போம் இல்லையா? ஸ்ப்ரே அடிச்சுட்டு அப்படியே போகும்போது பின்னால் வர்ற ஆளுக்கு எப்படி இருக்கும்? ஒரே மணமா இருக்கும். அப்போ மூக்கை துளைக்கிற அளவுக்கு மணமா இருக்கும். இந்த ஸ்ப்ரே மாதிரி நம்முடைய உதவி செய்கின்ற பண்பு இருக்கணும். நாம் செய்கின்ற உதவிகள் நாம் சென்று விட்டாலும் நம்மை பற்றி பேச வேண்டும். நம்மை பற்றி அல்ல, நம்மை படைத்து உருவாக்கி நம்மை வழி நடத்துகின்ற கிறிஸ்துவை பற்றி பேச வேண்டும். கிறிஸ்துவை பற்றி அவரை எடுத்துரைக்கின்ற செயல்பாடுகளாக மாற வேண்டும். ஒன்று அரசர்கள் புத்தகம் 17வது அதிகாரம் 7 முதல் 16 வரையிலான இறைவார்த்தையை பார்க்கின்ற பொழுது எலியா சாரிபாத் கைம்பெண்ணனுடைய நிகழ்வு நடைபெறுகின்றது.
இந்த சாரிபாத் கைமண்ணை பார்த்து எலியா ஒருவேளை உணவை கேட்கின்ற பொழுது மாவு சிறிதளவு மாவுதான் இருந்தது. இருப்பினும் இந்த இறைவாக்கினருக்கு வழங்க வேண்டும், இந்த இறைவாக்கினர் தற்பொழுது பசியாக இருக்கின்றார், அவருக்கு உணவு வழங்க வேண்டும் என்கின்ற தன்மை எண்ணம் அவரிடம் இருந்தது. இந்த உதவி செய்கின்ற பண்பினுடைய காரணத்தினால்தான் நாட்டிலே பஞ்சம் முடிகின்ற அளவிற்கு வரையிலும் அவருடைய கலயத்திலிருந்து மாவு ஒருபோதும் குறைவுபடவில்லை என்று நாம் வாசிக்க கேட்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களை, அப்படிப்பட்ட தன்னலமற்ற உதவி புரிபவர்களாக நாம் மாற வேண்டும். நாம் உட்கொள்கின்ற இந்த திருவுணவு கிறிஸ்து இயேசு தன்னுடைய சதையை நமக்கு வழங்கி இருக்கின்றார் என்று இந்த நற்செய்தி வாசகத்திலே வாசி கேட்டிருக்கின்றோம். எந்த அளவிற்கு தன்னுடைய இன்னுயிரையும் நாம் வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காக நம்முடைய உதவிக்காக அவர் வழங்கி இருக்கின்றாரோ அதே போன்று நாமும் நம்முடைய உதவிக்கரங்களை பிறரிடம் நீட்ட கடமைப்பட்டவர்களாக மாறுகின்றோம். மூன்றாவதாக, துன்பத்திலே உடனிருக்கின்ற பண்பு உடையவர்களாக இருக்க வேண்டும். பிறருடைய துன்பத்தை கண்டு அவர்களோடு இணைந்திருக்கின்ற பண்பு உடையவர்களாக, பிறருடைய சுமையை இறக்கி வைக்கின்ற கருவிகளாக நாம் ஒவ்வொருவருமே மாற அழைக்கப்படுகிறோம். மூணு நான் சொன்னேன், இதெல்லாம் மூணு விஷயம் சொன்னேன். என்னெல்லாம்? முதலாவதாக, அப்ப தூங்கிட்டிய, நேற்று சாயங்காலம் பூசை பார்த்துட்டு அப்படியே தூங்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். முதலாவதாக பிள்ளைகள் சொல்லுங்க பாப்போம். ஏன் பிள்ளைகள் 6 பேரும் சூப்பரா மணி மணியா சொல்லுவாங்க. சொல்லுங்க பாப்போம், என்ன சொன்னேன்? அவங்க ஸ்ப்ரேயிலே தான் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். முதலாவதாக செவி சாய்த்தல், இரண்டாவதாக உதவி புரிதல், மூன்றாவதாக இப்பதான் சொன்னேன். மூன்றாவது என்ன சொன்னேன்? மூணாவது துன்பத்தில் உடனிருத்தல். நான் அடுத்து கேட்பேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. துன்பத்தில் உடனிருத்தல். இரண்டாவது, உலக போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சூழல் அது. ரஷ்யா மற்றும் ஜெர்மனி இடையே போர் மூண்டு கொண்டிருக்கின்ற காலம் அது. ரஷ்ய படை வீரர்கள் ஜெர்மனி நாட்டினுடைய உள்ளால் ஊடுருவி ஜெர்மனி படைகளை அழித்த வண்ணமாக இருந்தார்கள். மாலை வேளையானதும் இந்த ரஷ்ய படை வீரர்கள் திரும்ப தங்களுடைய நாட்டிற்கு வருகின்றார்கள். வருகின்ற வழியிலே ஒரு ரஷ்ய இராணுவ வீரர் காலிலே குண்டடிபட்டு விழுகின்றார். மற்ற அனைவரும் திரும்ப தங்களுடைய நாட்டிற்கு திரும்பி இருக்கின்றார்கள். மாலை வேளை இன்னும் சற்று நேரம் கூட தாண்டிய பிறகு இரவு வேளை ஆகின்றது. சுற்றுமுற்றும் பார்க்கின்ற பொழுது எங்குமே அவர்களுடைய சொந்த இராணுவ வீரர்களை பார்க்க முடியவில்லை. தன்னுடைய கரத்திலே துப்பாக்கியை ஏந்திய வண்ணமாக ஊன்றிய வண்ணமாக சிறுக சிறுக நடக்க ஆரம்பிக்கின்றார். தொலை தூரத்திலே ஒரு வீட்டிலே மின் விளக்கு எரிவதை பார்க்கின்றார்.
அது ஜெர்மனி நாட்டினுடைய பகுதியான காரணத்தினால் கண்டிப்பாக இது ஜெர்மனி நாட்டினுடைய நபர்களுடைய வீடாகத்தான் இருக்கும் என்பதை அறிந்த அந்த இராணுவ வீரர் தன்னுடைய இயலாமையிலும் துப்பாக்கி ஊன்றிய வண்ணமாக அந்த இல்லத்தை நோக்கி கடினமான ஒரு பயணத்தை மேற்கொள்கின்றார். இறுதியிலே அந்த வீட்டை அடைந்து வீட்டினுடைய கதவை தட்டுகின்றார். ஒரு ஜெர்மனி பெண்மணி கதவினை திறக்கின்றார். இந்த ரஷ்ய இராணுவ வீரை பார்த்த உடனடியாக பயந்து நடுங்கி அந்த பெண்மணி வீட்டிற்குள்ளால் செல்லுகின்ற பொழுது இந்த இராணுவ வீரர், எனக்கு பசிக்குது, உணவை தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். இந்த பெண்மணி, உணவு அனைத்தும் தீர்ந்து விட்டது, என்னிடம் உணவு ஒன்றும் இல்லை என்று சொல்லுகின்றார். இராணுவ வீரர் தன்னுடைய துப்பாக்கி முனையை அவருடைய தலையிலே வைத்து, எனக்கு இப்பொழுது உணவை சமைத்துக் கொடு என்று சொன்னாராம். உயிருக்கு பயந்து உணவை சமைக்க ஆரம்பிக்கின்றார். உணவை சமைத்து இந்த ரஷ்ய வீரருக்கு கொடுக்கின்ற பொழுது அவருடைய கைகளிலே காயம் ஏற்பட்ட காரணத்தினால் தன்னால் சாப்பிட முடியாது என்பதையும் அதை ஊட்டிவிடச் சொல்லுகின்றார். ஜெர்மனி பெண்மணி அந்த உணவை எடுத்து அவருடைய வாயிலை ஊட்டி விடுகின்ற பொழுது ரஷ்ய நபருடைய கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் மல்கின்றது. அம்மா, நீர் எனக்கு இப்பொழுது அளித்தது உணவு இல்லை, எனக்கு இப்பொழுது நீங்கள் வாழ்வை வழங்கி இருக்கின்றீர் என்று சொன்னாராம். அன்புக்குரியவர்களே, துன்ப வேளையிலே பசியாக இருக்கின்ற அந்த நேரத்திலே எதிரி என்று கூட பாராமல் உணவை வழங்கிய அந்த ஒரு நிகழ்வு, பிறருடைய துன்பத்தை தன்னுடைய துன்பமாக மாற்றுகின்ற அந்த ஒரு நிகழ்வு, துன்பத்தை களைய நினைக்கின்ற அந்த ஒரு நிகழ்வு அந்த மனிதருக்கு வாழ்வை அளிக்கின்ற கருவியாக மாறியது. அன்புக்குரியவர்களே, நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்விலும் இறைவன் பலவிதமான அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் வழங்கி இருக்கிறார். எல்லா நன்மைகளையும் நாம் பெற்றுக்கொண்டு நாம் மகிழ்ச்சியாக இருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே பிறர் துன்பத்திலே வாடுகின்றார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அதை பற்றி எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை என்கின்ற அலட்சிய போக்கோடு நம்முடைய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? அல்லது இந்த ஜெர்மனி பெண்மணியை போன்று என்னுடைய எதிரியாக இருந்தாலும் பரவாயில்லை, அவர் துன்பத்தை தன்னுடைய துன்பமாக மாற்றி அவருடைய துன்பத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்கின்ற அந்த சிறிதளவு துளியளவு எண்ணம் நம்மிடம் இருக்கின்றது என்றால் நாமும் மகிழ்வோடு இருப்போம், நம்மோடு இணைந்து வாழ்பவர்களும் மகிழ்வோடு இருப்பார்கள். உறவு நீடித்த உறவாக, உறவு வலுவடைந்த உறவாக மாறும். அன்புக்குரியவர்களே, அப்போ உடைந்து உரு கொடுக்கின்ற உறவு சமூகமாக நம்முடைய இளவுளை பங்கு சமூகம் மாற வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? மூணு விஷயத்தை சொன்னேன். இதெல்லாம் செவி சாய்த்தல், உதவி செய்தல், மூணாவது அப்பாடா, இதை மூணையும் செஞ்சீங்கன்னா இன்னைக்குள்ள நற்கருணை திருவிருந்து உங்களிடம் ஊட்டம் பெற்றதாக நான் கருதுவேன். கண்டிப்பாக இன்றைய தினத்திலே முதல் திருவிருந்து பெறுகின்ற 6 பிள்ளைகளும் இந்த பண்பை உடையவர்களாக வளர்வார்கள் என்று நம்புகின்றேன். இறைவனுடைய துணையின் நிமித்தமாக உரு கொடுக்கின்ற உறவு சமூகமாக நாம் அனைவரும் மாற இத்திருப்பலியிலே இணைந்து பயணிப்போம். இறை ஆசீர் பெறுவோம். ஆமீன்.